என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம வீட்டில் இல்லாத நேரமாக பார்த்து இத்தனை செருப்பு கிடக்கு, வீட்டுக்குள்ளே வெறும் பொம் பொட்டைக்கு ஒரு செருப்பாக கிடக்கு. ம் எவளையும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரத்திய கூட ஃப்ரெண்டெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டா தட்டி நான் எத்தனை வாட்டி சொல்கிறது? ம் தேவையில்லாத பொம்பளையோட கூட சேர்ந்துக்கிட்டு பே பேச்சு பழக்க வழக்கம் வச்சுக்கிட்டு அப்புறம் உன் குடும்பத்தை கெடுத்து பிரித்து வைக்கிற வேலைலாம் வைக்கிறாளுவா இந்த உலகத்தில். ம் எத்தனை வாட்டி நான் சொல்லுவேன், ம் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கடி, இப்போ யார்கிட்டையும் பேச்சுவார்த்தை வச்சுக்காத, எவளையும் வீட்டுக்கெல்லாம் கூப்பிடாத, எத்தனை வாட்டி நான் சொல்கிறது? இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இது என் மவங்காரன் வரட்டும், இன்னைக்கு பெரிய பேச்சாக வச்சுக்கிறேன், இருக்கட்டும். ம் எப்படி சொன்னாலும் கொஞ்சம் கூட புத்தி இருக்குதா? இல்லை புத்தி குடும்பம் பண்ண வந்தாளா, இல்லை கூத்தடிக்க வந்தாளா, இல்லை குடும்பத்தை தட்டி தூக்கி நிலநிறுத்த வந்தாளா? எனக்கு ஒன்றும் விளங்கலையே. ம் ஏ அப்பா, எந்த ஊர்லேருந்து தான் வந்து இவ்வளோ எத்தனை ஊருக்கு போய் என் பிள்ளைக்கு பொண்ணு பார்த்தேன், கடைசியில் கன்றா வீசனே இதை வந்து இழுத்துட்டு வந்து என் தலை கட்டி வச்சு விட்டுட்டானுவ பார். என்னம்மா சாதகம் நல்லாயிருக்கு, வீட்டுக்கு வந்தால் ஒரே வழியாக வீட்டில் பத்து மாடி கட்டும், பணம் காசுக்கெல்லாம் பெரிய ஒரு பஞ்சமும் வராது. ம் வெள்ளம் ஒன்று கூட ஒன்றா மண்ணுக்குள்ளே ஒன்றான்னு எல்லாம் ஒத்துமையாக இருப்பீங்க, எல்லாத்தையும் ஆதரிக்கிற பொண்ணு நல்ல குடும்பத்து பொண்ணுன்னு சொல்லி என் தலை கட்டிவிட்டான் அந்த புரோக்கர் பையன். இத்தனை செருப்பை பார்த்தியா வெளியில்? இத்தனை சிரிக்கியவளுக்கு என் வீட்டில் என்ன வேலை கிடக்கு? வந்து வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு எவ வீட்டு கதையை இழுத்து பேசி என் மருமவளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க வராளோ அப்படிறக்கு யாருன்னு தெரியலையே. ஐயோ என்னடி உன் மாமியாக்காரி எவ்வளோ ஒருத்தி வந்திருக்கிறாளோன்னு நினச்சிக்கிட்டல்ல கேள்வி கேட்குது. ஏச்சி உன் மாமியார் உன் ஃப்ரெண்டோட கூட வீட்டுக்குள்ளே உட்கார வச்சு பேச விடாதாட்டி. என்னடி இது, நூறே இருந்தாலும் திடுதுப்புன்னு ஒரு வெளியூர்லேருந்து வராளுவோ உன் ஃப்ரெண்டுவோ, ஆ இந்த மாதிரி வந்து உக்காந்து நீ மாசமாக இருக்கிற கொள்றன்னு பேசினா என்னடி இது? அதுக்குன்னு என்ன உன் குடும்பத்தை வந்து கெடுத்து விட்டுட்டு போகிறத போகிற அளவுக்கா நீ சொல்கிறத கேட்டுக்கிட்டு உட்காந்துருப்ப? இல்லை உனக்கு சுய புத்தியே கிடையாதா? என்ன உன் மாமியார் இப்படி பேசுகிறா? நானும் என்னமோ நல்ல விளாட்டுக்குன்னு நினச்சேன். ஏ அத்தா வாசலில் வரத்துக்குள்ளேயே இப்படி மணி அடிச்சுக்கிட்டு வராள, இம்மா கோழி கேட்குறாள. ஏன் அம்மா இவகிட்ட எப்படி தாம்மா நீ வே நீ வாழ்கிற? உன் புருஷங்கிட்ட அதெல்லாம் சொல்லி வச்சா என்ன? அட அதை யாக்கா கேட்குறீங்க? எப்போ பாரு இதே தான் போச்சு பேச்சு. ம் இந்த ஊருக்குள்ளே யாரு கூடயும் சேரக்கூடாது, சேர்ந்த குடும்பத்தை கெடுத்து விடுவாளுவோ, குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வரும், ஒன்று என்னையும் பிரித்து விடுவாளுவோ, நான் அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் நிற்க வேண்டியதான் நிற்கவியா, யாரும் வந்து நமக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க கொள்ள மாட்டாங்கன்னு இதே தான் டெய்லி பாட்டாக பாடுறது. இன்றைக்கி நானே உங்களை தெரியாம தனமாக வந்து வெளியில் வந்து பார்க்கலான்னு பார்த்தா நீங்கள் வந்துட்டீங்களா? யாரோ எவரோ என் சொந்தக்காரியோ என் ஃப்ரெண்டோ வந்திருக்கிறாளுவோ நமக்கு எனக்கு சொல்லி கொடுத்து குடும்பத்தை வீணாக்க குடிச்சவராக்கிறதுக்கு வந்திருக்கிறாளுவோன்னு இப்போ இந்த பொம்பளை வெளில நின்னுட்டு உம்மா கழி கேட்குது பாருங்க. நான் எங்கே போய் சொல்லுவேன்? எனக்கு மான மரியாதையே இல்லைக்கா. எனக்குன்னு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தால் என் ஃப்ரெண்டுக்கு ரெண்டெல்லாம் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்குதா சொல்லுங்க பாப்போம். அப்படி மான மரியாதையை வித்துட்டு இருக்கிறான். இந்த பொம்பளை வந்தாலும் வருவா, என்னமோ செத்த கம்முன்னு இருங்கக்கா, எதுவும் பேசிவிடாதீங்க, எதுவும் உங்களை அப்புறம் திட்டி எனக்கு அசிங்கமாக போயிடும். உங்களை நான் நல்ல நான் இங்கே வந்ததுக்கு எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? இப்போ நீ வந்து உட்காந்த கையோடு வேறு யாரோ வந்து உட்காந்துருக்காங்கன்னு எப்படி கேள்வி கேட்குது பாரு, மூஞ்ச கூட பார்க்காத. ம் சரி சரி, நீங்கள் இருங்க, நீங்கள் எதுவும் அந்த பொம்பளை திட்டுனுச்சுன்னா இங்கே எதுவும் வாயெல்லாம் கொடுத்து சண்டை வாங்காதீங்கக்கா. நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம வெளியில் மீட் பண்ணி பேசுவோம்க்கா. அடி போடி, யாருடி இவ? எட்டி நீ தாண்டி பயப்படணும் அவளுக்கு, நாங்கள் எதுக்கு பயப்படணும்? எட்டி இங்கே ஆறு, நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம பங்காளிச்சுவோ தெரியுதா? இவ்வளோ செத்து போனால் நம்ம தாண்டி ஒன்று ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கணும். வரட்டும் வரட்டும், நம்ம எங்களெல்லாம் எங்களை தானே கேள்வி கேட்டுச்சு, உள்ளே வந்ததுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன் இரு. ம் எங்களை பார்த்துட்டு ஏந்திரிச்சு வெளில போனால் சொல்ல முடியும். பங்காளி சேச்சே நாங்கள்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம் இரு. அது என்ன பழக்கம் அது? நூறே ஊருக்குள்ளே கொடுமை குத்து நடந்தாலும் இப்படி என்னடி அது? மருமகளை சேர்ந்தவ எவளும் வீட்டுக்கு வரக்கூடாது, ஒரு ஃப்ரெண்டு வரக்கூடாது, ஒரு அண்ணன் தம்பி வரக்கூடாது, ஒரு அம்மா அப்பா வரக்கூடாதுன்னா என்ன அது அர்த்தம்? இப்போ நம்ம கட்டிக்கிட்டு வந்துட்டோம்னா மொத்தத்துக்கு நம்ம என்ன அடிமையாக இருக்கணும் இவங்களுக்கெல்லாம்? என்னடி இது கலப்பாடா இருக்க? என்ன உன் மாமியார் வெளில நின்றுக்கிட்டு கத்துனுச்சு, ஆளையே காணமே, பயந்துருச்சோ? ம் என்னம்மா பேசிகிட்டு இருக்கிறாளோன்னு வெளில நின்று ஒட்டுக்கிட்டு கேட்குதா? நீ தான் ஒட்டு கேட்குதுன்னு சொன்னியே, ஒட்டு கேட்குற பார்ட்டியெல்லாம் இருக்குது. சிச்சி, எங்கே போய் பிடிச்சிங்களா தெரியலாமா இந்த பொம்பளைய? ம் நம்மளை கேட்பாளுக இவளுக. வரட்டும், இன்னைக்கு உள்ளே வரட்டும், அப்புறம் பேச்சு வச்சுக்குவோம். ஆனால் நூறே இருந்தாலும் உன்னை எப்படி அவ அடக்கி அவ கைக்குள்ளே வச்சிருக்கிறா பத்தியா உன் மாமியாரி? நீ எல்லாம் அதுக்கெல்லாம் நீ இடம் கொடுத்தது தாண்டி பிரியா. ம் ம் நான் என்னத்தை சொல்லுவேன், நம்ம வந்த அன்னைக்கே நம்ம வந்து சண்டை வாங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு லிமிட்டாக இருந்துக்கணும். அம்மா நீங்கள் எனக்கு அம்மா, நான் உங்களுக்கு புள்ளன்ற மாதிரி தான் ஆரம்பிப்பாளுவோ. அப்புறம் வைப்பாளுவோ ஒரு அடியில் ஆப்பு. அதான்க்கா நீங்கள் சொல்கிற மாரி என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேன் பாரு, வந்த அன்னைக்கே ம் நீ என் பொண்ணு மாதிரிம்மா, எனக்கு பொண்ணே கிடையாதும்மா, உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லைம்மா, நீனும் என் மாமனும் சந்தோஷமாக இருக்கணும், நாங்கள் இத்தனை சொத்து பத்து சேர்த்து வச்சுருக்குறோம், அது எல்லாத்துக்கும் நீங்கள் தாம்மா பொறுப்பு, நீங்கள் தாம்மா எல்லாரையும் பார்த்துக்கிட்டு எங்களுக்கும் நல்லது கெட்டது செய்யணும், இனி நீர் அவள் கஞ்சி காசி எனக்கு அவள் கொடுத்தா போதும், இனி எல்லா பொறுப்பும் உன் கையிலன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி சொல்லிவிட்டு, ஏன் அம்மாடியோ இப்போ வரைக்கும் என்ன அந்த கிச்சனுக்குள்ளே விடுறதில்ல தெரியுமாக்கா? ம் அப்படியே கிச்சனுக்குள்ளே விட்டாலும் வெங்காயம் அரி தக்காளி அரி, இது என்ன இது குழப்பு, எடுபடி வேலையை செய்ய வந்தேன் நான். வயசாயிடுச்சுன்னா ஒரு மூலையில் போய் ஒரு ஓரமாக உக்காந்துக்கிட்டு இது இது வேணும் அது வேணும் கேட்க வேண்டியதானே, கேடு கேடு காலம். ம் வந்து நின்றுக்கிட்டு என்ன அதட்டிக்கிட்டு மிரட்டிக்கிட்டு, ஏ அங்கே போய் நில்லு, அதை எடுத்துக்கிட்டு வா, இதை போய் காய வை, இதை அரி நக்கா. அப்போ இன்னும் அதோட ஆளுமையை இங்கே காட்டிக்கிட்டு இருக்குது இந்த வீட்டில், வேற ஒன்றும் இல்லை. நான் போனால் போகுது போனால் போகுது, நம்ம மாசமாக இருக்கிறோமே, நம்ம புள்ள நல்லபடியாக பிறக்கட்டும், அப்புறமா இவளுக்கு கச்சேரி வச்சுக்கோம்னு இருந்தால் இப்போவே இதுக்கு இருட்டு உடம்பு ரா தாங்கலை போல இருக்குது. இப்போயே என்னன்னு ஒரு செய்தி கேட்டால் தான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன்க்கா நான். ம் எப்படி எல்லாம் என்னன்னா சித்திரவதை, ஐயோ ஐயோ கடவுளை. யாரு டீ பிரியா? யாரும்மா வந்திருக்கிறது? என்னம்மா எங்கே பார்த்த மாதிரி எல்லாம் இருக்கு? உன் ஃப்ரெண்டுவளா? கல்யாணத்துக்கு பார்த்த மாதிரி இருக்குதே. ஆ இங்கே எங்கே பார்த்த மாதிரி எல்லாம் இருக்கு? ஆடா நம்ம மொட்டை சேக்கா மருமவ, விசால சேக்கா மருமவ. அப்படியா சொல்லி என்னடி திருதுப்பும் என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு வந்திருக்கியலா? ஆ என்ன வாங்க வாங்க, இங்கே யார் டீ பிரியா இவ்வளோ எல்லாம் நமக்கு பங்காளிச்சுவோம். ம் ஒரு டம்ளர் டீயை போட்டுக்கிட்டு வந்து கொடுத்தியா இல்லை எல்லாருக்கும்? ம் என்ன அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்கிறவ என்ன பேசிக்கிட்டு இருந்தீங்க? என்னைக்கு வராத விருந்தாடி வந்திருக்குது வீட்டுக்கு? ம் ஒரு அதான் சொல்கிறேனே, அப்பா அத்தா வாங்கிட்டு வந்த பழம் மிச்சரு கிச்சரு எல்லாம் கிடக்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா என்ன? நம்ம மட்டுமே தின்னு தின்னு கொழுத்தா போக முடியும். நாலு பேருக்கு அள்ளி கொடுத்தா தானே நாலு பேர் நமக்கு என்ன ஏதுன்னு கேட்பாளோ விசாரிப்பாளோ நல்லது கெட்டது குடியாருவாளோ. இதெல்லாம் நம்ம சொல்லி தான் புரியுது. போ மொட்டை என்னத்த சொல்கிறது? ம் பஞ்சவரணா இப்போ சொல்லி ஏ சயா எதுவும் கோச்சிக்காதீங்க டீ. அத்தை வீட்டுக்கு வந்து அத்தை எதுவும் கொடுக்கல வாரு மதிக்கல வாருன்னு நினைக்காதீங்க டீ. அந்த பிள்ளை எதே மாசமாக இருக்கிறா, அப்புறம் என்ன பண்ணுறது? சரி இருங்க நான் போய் எடுத்துக்கிட்டு வாரேன்.
என்ன நடிப்பை போடுறா பற்றி அந்த பொம்பளை. அவ நம்ம வர்றதுக்குள்ளேயே என்ன டீ கீ எல்லாம் போட்டு கொடுத்துட்டா. அப்படி அவன் மேலே பழிய வச்சு அவளை கெட்டவளா நம்மக்கிட்ட காட்டுறாளாம் அந்த கிழவி. பார்த்துக்க. ஏன் அக்கா முடியெல்லாம் நரைச்சி போய் எல்லாம் இருந்துச்சு இந்த பொம்பளைக்கு. என்ன டை அடிச்சுக்கிட்டு சுத்துறா? என்ன இன்னும் ரெண்டாவது கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாளா? ஆனாலும் அவளுவோ இந்த ஊருக்காரிவளை நம்பவே முடியாதுல்ல. பாரான் கேள கேடு, காடு வாவானது வீடு போ போனது. இந்த கட்டத்தில் இதுக்கு புள்ள டையு ஒரு கேடு. ம் என்ன மாதிரி ம மருமவ மேலே பழிய தூக்கி போடுறா பத்தியா? அத்தை நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்க அத்தை, எங்களுக்கு அவள் எல்லாத்தையும் கொடுத்துப்புட்டா. என்ன கொடுக்காத பொம்பளை கேட்குற மாதிரி கேட்குறீங்க அந்த பிள்ளைய போய். மாசமாக இருக்கிற வாயும் வயிறும் பாவம். ம் அவளை பிடிச்ச எதுக்கு அதட்டுறிய?
அதானே ஏன் அத்தை அந்த புள்ள நல்லா தானே அமைதியாக பேசிக்கிட்டு இருக்கிறா. எங்கள் அத்தை எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருந்தாவுவ. ஆ நாங்களும் சரி போய் எத்தனை மாதம் ஆகுது நம்ம போய் நம்ம மாமியார்களுக்குள்ளே தான் சண்டையாச்சே, நம்மளாவது போய் என்ன ஏதுன்னு பார்த்து விசாரிச்சுட்டு வருவோம். மாசமாக இருக்கிறாளான்னு வந்தால் என்னத்தை அப்படி பேசுறிய? ஆமாம் வெளியே நின்றுக்கிட்டு யார் யார் திட்டிகிட்டு இருந்தியல, யார் அவங்க? என்ன பண்ணிவிட்டாக? அதுவா அது ஒன்றும் இல்லத்தா, பக்கத்து வீட்டில் எவ்வளோ ஒருத்தி வந்து மூணு நாலு பேர் பூந்துருக்கிற ஆளுவ, அவ ஃப்ரெண்டுவலாம் ஏதோ மெட்ராஸ்லேருந்து வந்தாளுவலாம். அதனால் இந்த குட்டிக்கு ஒன்றும் தெரியாத ஆள், ஒரே மருமவை பார்த்துக்க நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே. ம் அப்படி இருக்கக்கூடாது. அவளே பாவம் அந்த முத்துலட்சுமி. அவள் வீட்டில் வந்து நாலு பேர் வந்து உக்காந்துக்கிட்டு நீ சென்னையில் இருக்கிற மாதிரி இருக்க வேண்டியதானே, இங்கே என்ன உனக்கு இப்படி கிடக்குற கிராமத்தில் ம் ஒரு சடை பின்னி ஒழுங்காக போடுறியா, இது என்ன இது புல்கை சட்டை போட்டுக்கிட்டு நிற்கிற, இது என்னடி இது சுத்தமாக சட்டை நல்லால சோறு நல்லால வீடு நல்லாலன்னு சொல்லி கொடுத்து அவளை கிரு வச்சுக்கிட்டு இருக்கிறாளுவ. கோட்டு கட்டா மெட்ராஸில் இருக்கிறவளோ இருப்பாளவோ, அங்கே இருக்கிறவளோ வந்து இங்கே இருக்கிறவளோ நல்லா உசு பேட்டி விட்டு குடும்பத்தில் ரணகுலத்தை உருவாக்கிட்டு போனால் இங்கே இருக்கிற புருஷங்கார பையனும் மாமியா மாமனாரும் என்ன பண்ணுவாங்க சொல்லு பார்ப்போம். அப்புறம் வாக்கப்பட்டாச்சு, ம் கழுதைக்கு வாக்கப்பட்டா க மாமானும் கட்டி தானே ஆகணும் சொல்லுங்க. ம் என்னம்மா ஏன் மருமகளை மூணு பேர் இருந்தால் நீங்கள் எல்லாரும் வெளி வெளியூர்லேருந்து வந்தீங்க, டா பாரு அந்த பிள்ளையும் பார்த்தா வெளியூரில் மாரி ஆள் தெரியுது. அப்புறம் என்ன பண்ணுறது? எல்லாம் வந்தாமனா வாழ்க்கை தானே அமைச்சிக்கிட்டு போகிறத விட்டுப்புட்டு என்னம்மா அங்கே இருந்த பவுசெல்லாம் அங்கே கொண்டு வந்து காட்டினா காட்ட முடியுமா? பட்டாட்டுக்கு உன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்யாத, மாமியாருக்கு செய்யாத, மூட்டாருக்கு செய்யாத, இன்னும் நாலு பேருக்கும் செய்யாதன்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறது நல்லதாடி சொல்லுங்கட்டி பார்ப்போம். நீங்கள்லாம் வீட்டுக்கு முன்னாடி வாழ வந்தியோல சொல்லுங்க பார்ப்போம். இதை கேட்டாக்க நம்மள ஆவலை கோவலன்றாளுவ. நம்ம என்னத்த அப்புறம் வாயும் சும்மா இருக்க மாட்டேங்குது.
எப்படி மாத்திரா பத்தியாக்கா, சரியான பொம்பளையா இருக்கா. செத்த சுருக்கில் ஒரு கதையை ரெடி பண்ணிட்டால. ம் ஐய ஐய, இந்த மாதிரி பொம்பளைய நான் எங்கிட்டும் பார்க்கலையம்மா. ம் C C C C, இவ நம்மக்கிட்ட இந்த அளவுக்கு வாயை விரிக்கிறாள் இந்த பொம்பளை. பாவம் வாய் வயிறும் இருக்கிறவளை என்னென்ன பாடுபடுத்திருப்பா. ஆளை ஒரு ஆளை இந்த வயசில் டையி பொட்டு வளையலை பற்றி அத்தனை பவுனு வளையல் மருமவ கையில் இல்லை, இவ கையில் பாரு, மருமவ கையில் கண்ணாடி வளையல் கிடக்கு, இவ கையில் பவுன் வளையல் கிடக்கு. எப்போ பாரு அந்த நெக்லஸை கட்டுறதே கிடையாது. ம் ஊரு ஃபுல்லாக கொள்ளடிக்க வரானோ, இவ வீட்டுக்கு வர மாட்டேங்கிறானோ பாரு. ம் எப்போ பாரு அதை கழட்டாமல் போட்டுக்கிட்டே நிற்கிறாள. ம் ஊருக்குள்ளே தெரியறது எங்கள் வீட்டில் எல்லாம் இருக்குது, எங்கள் வீட்டில் நாங்களும் பெரிய ஆள் தான் அப்படின்னு. என்னம்மா போ என்ன மாதிரி பொம்பளைன்னு தெரியலம்மா இவ. ம் சரிங்க அத்தை, வாங்க அத்தை, வந்து உட்காருங்க.
அப்படியா? ஆ வீட்டுக்கு உருண்டாடுவ குண்டாடுவ எவ்வளோ வந்தாளுவோன்னா நான் பக்கு பக்குன்னு போய் ஓலையை வச்சு சோறை வடித்து ஒரு குழம்பு கருமீனை ஆக்கி காய்ச்சி கொடுக்காத உக்காந்துக்கிட்டு கரை வச்சிரியோ சம்புன்னு சோபாவளை ஏறிக்கிட்டு உன்னால் என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலத்தா. ம் நம்மளும் சின்ன பிள்ளையா இருக்கிறாளா சின்ன பிள்ளையா இருக்கிறாளா எல்லா வேலையும் நம்ம செய்வோம்னு நம்ம பாட்டுக்கிட்டு இருக்கிறோம். ம் பார்க்குறவோ இவ்வளோலாம் அப்புறம் என்ன நினைப்பாளுவோ, இவ்வளோ மருமகளோ தான் எனக்கு என்ன நினைப்பாளுவோ பாரு, இந்த அத்தை எப்படி சொல்லி கொடுத்து வளர்த்துருக்க, வளர்ப்பு சரியில்லைன்னு சொல்ல மாட்டாளுவோ. ம் ஏன் நம்ம ஒன்றும் தெரியாததான் வந்து கட்டிக்கிறிய கிராமத்தில் மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு. அப்போ மாப்பிள்ளை பிடிச்சா மாப்பிள்ளை விட்டு சனத்தையும் இல்லை பிடிக்கணும். என்ன தனி இப்படி இருக்கிற, ஏன் உள்ளே போய் வேலையை பார்ப்போம். பார்த்தீங்களாக்கா இந்த எடுப்பட்ட முண்டத்தை? ம் சரியான கிறுக்கு முண்டையாக இருக்கிறான். எப்போ பாரு வந்து என்கிட்டே தான் மோடுறது. நான் உட்காரக்கூடாது, உட்காந்து பிடிக்காது, எழுந்திரிச்சா பிடிக்காது, நடந்தா பிடிக்காது. ம் ஆனால் பேர பிள்ளைய மட்டும் அழுங்காமல் பெற்று கொடுக்கணும். ம் மூஞ்சிய பாரு, வந்து சம்பளமாக உட்காந்துக்கிட்டு எனக்கு என்ன போய் சோறாக்க சொல்லுது பார்த்தீங்களா? நான் உங்களை வந்தால் பேச சொன்னேன், சாப்பிடுங்கக்கா எல்லாம் ரெடியாக இருக்குன்னு. என்னமோ இதோட அதிகாரத்தை காட்டுது பொம்பளை. ஏட்டி புரியுதுட்டி எனக்கு, உன் மாமியார் சரியான கொடுமைக்காரன், இப்போ படுபாவின்னு நினைக்கிற மாத்துக்க நானும். காரு நீ என்ன பண்ணுற? இன்னைக்கு மணி அஞ்சாகி போச்சு, செவனோன்னு தின்னுபிட்டு தூங்கு. நாளைக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு எங்கள் வீட்டு தோட்டத்துக்கு வந்துரு. எங்கள் வீடு தெரியுமில்ல உனக்கு? உனக்கு நிறைய புத்தி போதிக்க வேண்டியது இருக்குது டீ. இந்த மாதிரி பொம்பளை கிட்ட எப்படி தான் நீ இருந்து குப்பை கொட்டுற போறியோ தெரியலையே. உன்னை என்ன மாதிரி எழுச்சி கட்டிட்டு போகிறாளுவோ? ம் இருக்கட்டும் இருக்கட்டும், இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது டி பிரியா. நீ வா, நீ நான் பார்த்துக்கிறேன். என்ன மாதிரி பேசுகிறா, கொஞ்சமாவது ஒரு ஈவே இறக்கன்னு இல்லை. மாசமாக இருக்கிறவளை பிடிச்சிக்கிட்டு என்ன பேசி பேசிக்கிட்டு இருக்கிறா பத்தியாவ? ஏதோ தெய்வம் மாதிரி நீங்கள் வந்தீங்கக்கா. இந்த பொம்பளை கிட்ட எப்படி தான்க்கா டெய்லிக்கு மாட்டிட்டு கிடக்குறான். எடுத்தறிஞ்சு பேசுறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் சொல்லுங்க பார்ப்போம். என்னமோ வயிற்று புள்ள காரியாக இருக்கிறேன்னு தானே எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ணக்கூடாது, கோவப்படக்கூடாதுன்றாங்களே டாக்டரு. அந்த மாரி எல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு நாங்கள் இருக்கிறோம். ம் என்னத்தை தான் சொல்லுவேன். சரி சரி நான் உள்ளே போகிறேன். நாளைக்கு சாயங்காலம் ம் இல்லைனா மதியானம் எப்போ பார்த்தாலும் நான் வாரேன். வந்து உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்குது நிறையா இன்னும்.
அப்புறம் அத்தை எப்படி இருக்கிய, நல்லா இருக்கியல?
வாய் மூடிட்டு நீ என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. ம் ஆளை பாரு எப்படி பேசுகிறாள. ம் அவகிட்ட கொஞ்சம் வார்த்தை தாண்டி பேசி வாங்கணும் வாய்க்குள்ளே இருக்கிறத. என்னடி செய்யறது நானும் சொல்லு பார்ப்போம். ம் கடவுளை கடவுளை. ம் அடா ஊருக்குள்ளே நல்லவ நல்லவ என் மருமவ எல்லாம் செய்கிறா தாங்குறா அப்படி நல்லா பேசி பேசி பொய் சொல்லி வச்சிருக்கிறோம். நீங்கள் இன்னைக்கு ஊருக்குள்ள வீட்டுக்குள்ளே வந்துவிட்டீங்க திருட்டுப்புணு. இன்னைக்கு அவள் புத்தியை பார்த்துட்டு தானே போறிய. எது யாருக்கிட்டையும் சொல்லி வச்சுவிடாதீங்கடி. ம் என்ன பண்ணுறது, ஏன் என்னோட கஷ்டம் என்னோட போகட்டும். அப்புறம் என்ன பண்ணி தொலைக்கிறது? நம்ம வீட்டுக்கு வந்தவளை நம்ம தானே திருத்தி கொண்டு வச்சுக்கணும். ஆமாம் ஆமாம் அத்தை, நீங்கள் சொல்கிறதுக்கு அடுத்து தான்.